உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக, நன்மை செய்வாராக. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்க முன்னால வைக்கிறேன். ஒன்னு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல கடைசியில சொல்லப்படுகிறது, கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வாராக. இன்றைக்கு மனிதர்கள் நமக்கு நன்மை செய்தாலே நமக்கு அது ரொம்ப பெரிய ஹாப்பியாக இருக்குது, அப்படிதானே? யாராவது ஒருத்தர் நமக்கு நன்மை செஞ்சுட்டாங்க, அதாவது என்னது, ஒரு ஹெல்ப் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே நம்ம மனசு ரொம்ப சந்தோஷப்படுது, அப்படிதானே? ஆனால் மனிதர்கள் நன்மை செய்வதை காட்டிலும் கர்த்தர் நன்மை செய்வாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதன் ஒரு மனிதனுக்கு நன்மை செய்வதை பார்க்கிலும் கர்த்தர் செய்கிற நன்மை பெரிதாயிருக்கும். மனிதனால் செய்ய முடியாத நன்மைகள் கர்த்தரிடத்துல இருக்கிறது. கர்த்தர் செய்வாரேயானால் பெரிய காரியங்களை செய்வார். அவர் நன்மையானதை செய்வார். கர்த்தர் நன்மையானதை தருகிறவர். இந்த சம்பவத்துல தாவீதை பார்த்து சவுல் சொல்லுகிற வார்த்தை தான் இது, கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக. பாருங்க, ஒரு எதிராயிருக்கிற ஒரு மனுஷன், கொலை வெறியில இருக்கிற ஒரு மனுஷன் தனது எதிரியாகிய தாவீதை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக. பாருங்க, ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை எங்க இருந்து வருகிறது? எதிரினிடத்திலிருந்து வருகிறது. கொலை வெறி பிடித்து அலைகிற சவுலினிடத்திலிருந்து வருகிறது. கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக. ஏன்? அந்த வசனத்துல இன்னும் முன்னால பாத்தீங்கன்னா, இன்று நீ எனக்கு செய்த நன்மைக்காக.
நீ எனக்கு இன்னைக்கு நன்மை செஞ்சிருக்காப்பா, நீ எனக்கு இந்த நன்மை செய்ததற்கு பதிலா நான் செய்வானேயானால் தீமை தான் செய்வேன். ஏன்னா என் இருதயம் ஃபுல்லா, என் நினைவு ஃபுல்லா உன்னை கொலை செய்வதற்கு தான் ஓடிட்டு இருக்கு. ஆனா கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, செய்த நன்மைக்காக கர்த்தர் நன்மை செய்வாராக. இன்னைக்கு நீங்களும் அநேகருக்கு நன்மை செய்கிற பிள்ளையாக இருப்பீர்களேயானால், தீமை செய்யாதபடி தீமை செய்யாதபடி நன்மை செய்வீர்களேயானால் கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். நாம செய்யற நன்மைக்கு பதிலா மனுஷன் நமக்கு நன்மை செய்யாமல் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் பதிலுக்கு நன்மை செய்வார். எனக்கு அருமையான தேவஜனம், எந்த சூழ்நிலையிலையும் முடிந்த அளவுக்கு நன்மை செய்யுங்க. நன்மைன்னா என்னது? நல்லது, உதவி மற்றவர்களுக்கு செய்யுங்க. ஒரு ஆள் நம்மகிட்ட கேட்கிறவங்களுக்கு நம்மளால முடிந்த அளவுக்கு உதவி செய்யுங்க. வேதவசனம் சொல்கிறது, நன்மை செய்யத்தக்க திராணி இருந்தும் அதை செய்ய தக்கவர்களுக்கு செய்யாமல் இருந்தால் அது பாவம். எனக்கு அருமையான தேவஜனமே, நன்மை செய்வோம், நன்மை செய்வோம். கூடுமான வரை மற்றவர்களுக்கு நன்மை செய்யுங்க. நமக்கு தீங்கு விளைவிக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்க. தாவீது அதைத்தான் செய்தான். தாவீது கையில அன்னைக்கு சவுலை கொடுத்தாச்சு. தாவீது நினைச்சிருந்தாம்னா சவுலை சோலி முடிச்சிருக்கலாம். ஆனாலும் தன்னை கொல்ல நினைக்கிற, தன்னை பழிவாங்க துடிக்கிற சவுலுக்கு கூட தீமை செய்யாதபடி நன்மை செய்தான் அன்றைக்கு தாவீது. அதனால கர்த்தர் தாவீதுக்கு நன்மை செய்தார். கர்த்தர் தாவீதுக்கு நன்மை செய்தார். நீங்களும் நன்மை செய்யுங்க, முடிந்த அளவு நன்மை செய்யுங்க. உபத்திரவத்துல இருக்கலாம், பாடுகள் இருக்கு இருக்கலாம், வேதனைக்குள்ள இருக்கலாம். முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு நன்மை செய்யுங்க. அதற்கு பதிலாய் கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டு ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் நன்மை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிகிற ஆண்டவர். வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே, இயேசு நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, யாரெல்லாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறார்களோ, பார்க்கிற மனிதர்களுக்கு, சக மனிதர்களுக்கு நன்மை செய்கிற பிள்ளைகளாய் காணப்படுகிறார்களோ, அத்தனை பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் நன்மை செய்வீராக. என் ஆண்டவர் நீங்க நன்மை செய்வீராக. நீங்க நன்மை செய்யுங்கப்பா, நீங்க நன்மை செய்யுங்க ஆண்டவரே. எந்த காரியத்துல பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கணுமோ, எந்த காரியத்துல பிள்ளைகளுக்கு நன்மை நடக்கணுமோ, அதை என் ஆண்டவர் இன்னைக்கு நீங்க செய்யுங்கப்பா.
நீங்க செய்ய போறதற்காக நன்றி. எல்லா காரியத்திலும் பிள்ளைகளை உயர்த்துங்க, எல்லா தேவைகளையும் சந்திங்க. முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு நன்மை செய்கிற பிள்ளைகளாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க மாற்றி அதன் மூலமாக கர்த்தரிடத்திலிருந்து அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. நீங்க செய்ய போறதற்காக நன்றி. கிருபைகள் பெருகட்டும். நாள் முழுவதும் உடைய பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்க நன்மை செய்யுங்க, அதற்கு பதிலாக கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.